Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பவுன் நகை வாங்க என்ன மாதிரி மெத்தடில் சேமிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் என்னோடய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் 4 டேஸாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 7115 ரூபாய் இருந்தது. அது அப்படியே 15 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகி 9ஆம் தேதி 7130 ரூபாய் ஆச்சு. இதுவே 10ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 75 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகி 7205 ரூபாய் போச்சு. 11ஆம் தேதி பாருங்கள் அப்படியே ஒரு 80 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆயிருச்சு, 7285 ரூபாய்க்கு போயிருச்சு. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 12. இன்றைக்கி வந்து ரேட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. நேற்றுக்குள்ளே அதே ரேட் தான் இன்றைக்கும் இருக்குது, 7285 ரூபாய். சில்வர் ரேட் மட்டும் 1 ரூபாய் கூடி இருக்குது. கோல்டோட ரேட் வந்து டெய்லி டெய்லி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம அப்ராக்சிமேட்டாக ஒரு 7500 ரூபாய் வச்சு ஒரு பவுன் எடுக்க எவ்வளோ ஆகும் அப்படிங்கிற கால்குலேஷன் பார்க்கலாம். ஒரு கிராமுக்கு வந்து 7500 ரூபாய் அப்படின்னா 8 கிராமுக்கு நமக்கு வந்து 60,000 ரூபாய் தேவைப்படும். அதுவே gold ரேட் இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லை டிக்ரீஸ் ஆகலாம். டிக்ரீஸ் ஆச்சுன்னா நமக்கு லாபம். ஒருவேளை இன்க்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஷார்ட்டேஜ் வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம ஒரு 65,000 ரூபாய் சேர்த்து வைக்கணும் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு நம்ம பிளான் பண்ணிக்கலாம். நம்ம gold வாங்கும்போது கண்டிப்பாக வேஸ்டேஜ் ப்ளஸ் GST நம்ம கண்டிப்பாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ காயினாக வாங்கினாலும் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ஜுவல்லாக வாங்கினாலும் நம்ம வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பவுனில் செயின் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் GRT அந்த மாதிரி கடைக்கெலாம் போனீங்கன்னா செயின் வந்து ஸ்டார்டிங்கு 12% போடுறாங்க. இதுவே சரவணா ஸ்டோர்ஸ் அண்டு சரவணா செல்வரத்னம் இங்கெல்லாம் போனீங்கன்னா செயின்ஸ் வந்து 4%லேருந்தே நமக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி கடைங்களுக்கு போனோம் அப்படின்னா 65,000 இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி ஜுவல்லாக கூட வாங்கிட முடியும். இல்லை GRT அந்த மாதிரி கடைங்களுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக 65,000ல் நம்மளால் காயின் மட்டும்தான் வாங்க முடியும், ஜுவல் வாங்க முடியாது. அங்கே வந்து வேஸ்டேஜ் ஜாஸ்தி இருக்கிறதுனால நம்ம இன்னும் ஒரு 5,000 ரூபாய் நம்ம எக்ஸ்ட்ராவாக savings பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம எடுத்தோன்னே போய் ஒரு பவுன் வாங்கிட முடியாதுல்ல. நமக்கான டைம் டியூரேஷன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 1 இயர்க்கு இதை வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்தில் நான் ஒரு பவுன் நகை வாங்க போகிறேன் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து எப்படி மாதம் மாதம் நம்ம எவ்வளோ சேர்த்து வைக்கணும் அப்படின்ற பிளானை நம்ம பண்ணிடலாம். 1 இயர்க்கு நம்ம 65,000 சேர்த்து வைக்கணும். அதாவது 12 மந்த்ஸில் நம்ம 65,000 ரூபாய் சேர்த்து வைக்கணும். அப்போ பெர் மந்த் நம்ம எவ்வளோ சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,500 ரூபாய் கம்பல்சரி சேர்த்து வைக்கணும். 5,500 ரூபாய் நம்ம சேர்த்து வச்சோம் அப்படின்னா தான் ஒரு வருஷத்துக்கு நம்மளால் 65,000 ரூபாய் சேர்த்து வைக்க முடியும். இப்போது மாதம் மாதம் 5,500 ரூபாய் சேர்த்து வைக்கணும். எப்படி சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிற அதுக்கான savings பிளானை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு மாதத்துக்கான சேவிங்ஸை வந்து நான் daily savings, monthly savings and weekly savings அப்படின்னு 3 விதமாக நான் பிரிச்சிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு டெய்லி savings பிளான் என்ன அப்படின்னா 1 மந்த்துக்கு 30 டேஸ். அந்த 30 டேஸும் நம்மளோட savings எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி 100 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஒரு நாளைக்கு 100 ரூபாய் அப்படின்னா 30 நாளைக்கு நம்ம எடுத்து வைக்கும்போது நமக்கு 30 × 100 ருபீஸ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் கிடைக்கும். டெய்லி சேவிங்ஸில் நமக்கு ஒரு 3000 ரூபாய் கிடைக்கும். நம்ம டெய்லி 100 ருபீஸ் எடுத்து வச்சா மட்டும்தான் நம்ம கோலை நம்ம ரீச் பண்ண முடியும். இப்போ வீக்லி savings எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு எத்தனை வீக்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 வீக்ஸ் இருக்குது. இந்த 4 வீக்ஸுக்கும் நம்ம பட்ஜெட் போட்டிருப்போம் இல்லையா? பட்ஜெட் பிளானில் வெஜிடபிள்ஸ்க்கு, மில்க்கு, ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸு இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து வார வாரம் வாங்கக்கூடியது. வார வாரம் சேமிப்பில் செலவில் நம்ம போட்டிருப்போம். அதாவது வீக்லி எக்ஸ்பென்சஸில் வந்து இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். இது எல்லாத்துல இருந்தும் வாரத்துக்கு ஒரு 350 ரூபாய் நம்ம சேர்த்து வைக்கணும். வார வாரம் ஒரு 350 ரூபாய். பால், காய்கறி, ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸ் வாங்குறது இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 ஒரு 50 ரூபா 50 ரூபா அப்படி நம்ம டெய்லி மிச்சம் பிடிச்சி நம்ம எவ்வளோ எடுத்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 350 ரூபாய் எடுத்து வைக்கணும் ஒரு வாரத்துக்கு. அப்போ 4 வாரத்துக்கு நம்ம எடுத்து வைக்கும்போது எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1400 ரூபாய் வரும். அதோட நம்ம நான்வெஜ்ஜுக்கு வந்து பட்ஜெட் பிளானில் வந்து ஒதுக்கியிருப்போம். நான்வெஜ்ஜுக்குன்னு தனியாக ஒதுக்கியிருப்போம். 4 வாரத்துக்கு ஒரு 100 ரூபாய், வாரம் ஒரு 100 ரூபாய் நம்ம மிச்சம் பண்ணோம் அப்படின்னா 400 ரூபாய் கிடைக்கும். நான்வெஜ் சேவிங்ஸில் மட்டும் நமக்கு ஒரு 400 ரூபாய் கிடைக்கிற மாதிரி நம்ம எவ்ரி மந்த் நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா மொத்த savings எவ்வளோ வரும், வீக்லி சேவிங்ஸோட மொத்த அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அதில் ஒரு 1400 ரூபாய், நான்வெஜ்ஜில் வந்து ஒரு 400 ரூபாய், டோட்டலாக ஒரு 1800 ரூபாய் நமக்கு வந்து வீக்லி சேவிங்ஸ்லேருந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி savings பண்ணால் மட்டும்தான் நம்மளால் 5500 ரூபாய் சேர்த்து வைக்க முடியும். ஸோ இந்த வீக்லி savings அப்படிங்கிறதுமே ரொம்ப முக்கியம்தான். டெய்லி savings எப்படி நம்ம டெய்லி எடுத்து வச்சா தான் சேமிக்க முடியுமோ அதே மாதிரி தான் வீக்லி சேவிங்ஸ்லேயும் நம்மளால் எந்த அளவுக்கு மிச்சம் பண்ண முடியுமோ அவ்வளோ மிச்சம் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் நம்ம கோலை அச்சீவ் பண்ண முடியும். இப்போ மந்த்லி சேவிங்ஸில் எப்படி வந்து நம்ம சேர்த்து வைக்கலாம், என்ன மாதிரியான savings பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா க்ரோசரி திங்ஸ் நம்ம வாங்குவோம் இல்லையா, எவ்ரி மந்த் நம்ம க்ரோசரிக்குன்னு தனி பட்ஜெட் போடுவோம் இல்லையா. நம்ம க்ரோசரி வாங்கும்போது ஒவ்வொரு மாதமும் ஒரு 500 ருபீஸ் நம்ம மிச்சம் பண்ணணும். ஒரு மாதத்துக்கு 500 ரூபாய் மிச்சம் பண்ணணும். இல்லை என்னால் 500 இல்லை, என்னால் ஒரு 600 700 கூட மிச்சம் பண்ண முடியும் அப்படின்றவங்க தாராளமாக மிச்சம் பண்ணலாம். நம்ம எந்த அளவுக்கு savings பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அது வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் காயின் savings பார்த்திங்க அப்படின்னா நம்ம கடைக்கு போவோம் இல்லையா, கடைக்கு போய் காய் வாங்குவோம், இல்லை ஏதோ ஒரு திங்ஸ் வாங்குவோம். அப்போ நமக்கு சேஞ்ச் கொடுப்பாங்க, ஒரு 5 ரூபா, 10 ரூபா, இல்லை 2 ரூபா, இந்த மாதிரி நம்ம கையில் கிடைக்கிற சில்லறையை நம்ம தனியாக சேர்த்து வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா அதில் ஒரு 200 ரூபா சேர்த்து வைக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ நம்ம கடைக்கு போயிட்டு வர்றோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கையில் சேஞ்ச் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 6 ரூபா நம்ம கையில் சேஞ்ச் கிடைக்காதா? கண்டிப்பாக கிடைக்கும். 6 ரூபா ஒரு நாளைக்கு 6 ரூபா நீங்கள் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக 200 ரூபா தாராளமாக கிடைக்கும் ஒரு மாதத்தில். இப்போது டோட்டல் savings அமௌண்ட்டு நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி சேவிங்ஸில் ஒரு 3000 ரூபாய், வீக்லி சேவிங்ஸில் ஒரு 1800 ரூபா, ப்ளஸ் மந்த்லி சேவிங்ஸில் வந்து ஒரு 700 ரூபா. மொத்தமாக எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 5500 ரூபாய் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து டெய்லியும் இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி நம்ம சேமித்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம 5500 ரூபாய் சேர்க்க முடியும் ஒரு மாதத்துக்கு. இப்படி நம்ம சேர்த்து வச்சு இந்த 5500 ரூபாவை ஜுவல்லாக வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க தாராளமாக ஒரு நகைச்சீட்டு போடலாம். நகைச்சீட்டில் தான் வந்து ஈஸியாக நம்ம வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல், ஐ மீன் வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம ஜுவல் வாங்க முடியும். அதுவும் நீங்கள் பர்டிகுலர் கடைக்கு போகணும். ஏன்னா இப்போ சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் அண்ட் சரவணா செல்வரத்னம் இங்கெல்லாம் வந்து 18% வரைக்கும் வந்து வேஸ்டேஜ் ஃப்ரீயாகவே நம்ம ஜுவல் எடுத்துக்கலாம். பட் GRT போனால் இல்லை போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் போனால் அங்கெல்லாம் 18% வரைக்கும் ஃப்ரீ எல்லாம் கிடையாது. நம்ம என்ன ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அதில் 50-50 வேஸ்டேஜ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாமே ஸ்கீம் மாற்றிட்டாங்க.
ஸோ நமக்கு இந்த மாதிரி ஒரு இதுவும் இருக்குது. ஸோ நம்ம எந்த கடையில் போய் சிட்டு போடுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இன்னொன்று, கிராமாக வந்து ஆட் பண்ணுறோமா இல்லை பணமாக ஆட் பண்ணுறோமான்றதையும் பார்த்துக்கணும். பணமாக ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதில் பெனிஃபிட்டே இல்லை, சுத்தமாக பெனிஃபிட் இருக்காது. ஏன்னா gold ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் போகுது. நம்ம 65,000 ரூபாய் எய்ம் பண்ணுறோம் அப்படின்னா 65,000க்கு ஒரு பவுன் வாங்கணும் அப்படின்னா இன்னும் 1 இயர் கழித்து கண்டிப்பாக வாங்க முடியாது. அதுவே நம்ம கிராமாக ஆட் பண்ணிக்கிட்டே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு பவுன் வாங்க முடியும். ஸோ கிராமாக ஆட் பண்ணுற மெத்தடை தான் நம்ம வந்து எப்போவுமே செலக்ட் பண்ணணும். அதில் தான் வந்து நமக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது. இல்லை எனக்கு ஜுவல்லாக வாங்க வேண்டாம், நான் காயின் savings தான் பண்ண போகிறேன் அப்படின்னா காயின்ஸ் வந்து நம்ம சிட்டு கட்டி வாங்குகிற அமௌண்ட்டில் வந்து காயின் வாங்க முடியாது. ஏன்னா நிறைய மோஸ்ட் ஆஃப் the jewellers வந்து காயின்ஸ் வந்து அவைலபிள் இல்லை. இப்போ சூப்பர் சரவணா ஸ்டோராக இருக்கட்டும், சரவணா செல்வரத்னம், GRT, தென் போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இங்கே எங்கேயுமே வந்து நம்ம சிட்டு கட்டுற அமௌண்ட்டுக்கு வந்து நமக்கு காயின் கொடுக்க மாட்டாங்க. ஜுவல் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தங்கமயிலில் மட்டும் அந்த ஸ்கீம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நான் சிட்டு கட்டி gold காயின் வாங்க முடியுமா, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு தங்கமயிலில் மட்டும்தான் அந்த ஆப்ஷன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம சிட்டா கட்டுற அமௌண்ட்டுக்கு gold காயின் எந்த கடையிலையாவது தராங்க, ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா அது எந்த கடை அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அது அந்த சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க நிறைய வாட்டி என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க, நம்ம சிட்டு கட்டி gold காயின் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு தெரிஞ்ச கடை இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை அவங்க பார்த்து தெரிஞ்சுப்பாங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து காயின் savings தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க நம்ம எவ்ரி மந்த் நம்ம காயின் வாங்கியே நம்ம வீட்டில் சேவ் பண்ணிக்கலாம். 2 மந்த்ஸ் ஒன்ஸு இல்லை 1 மந்த் ஒன்ஸு நமக்கு gold ரேட் எப்போ கம்மியாகுதோ அப்போ பார்த்து நம்ம கோல்டை வந்து நம்ம காயினாக பர்ச்சேஸ் பண்ணி நம்ம வீட்டிலே வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கூட நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்படி ஃபாலோ பண்ணால் ஈஸியாக நம்ம ஒரு பவுன் சேர்த்துடலாம். ஏன்னா நான் வந்து இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என் கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ இருக்கிற அமௌண்ட்டுக்கு நான் போய் ஒரு 1/4 கிராமோ அரை கிராமோ 1 கிராமோ இருக்கிறதுக்கு நான் காயினாக வாங்கி என் கையில் வச்சுப்பேன். ஏன்னா gold ரேட் வந்து டெய்லி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஒரு நாள் டிலே பண்ணாலும் அது நமக்கு ஒரு 200 ரூபாய் அதில் லாஸ் தான் கிடைக்குது. ஸோ அதனால் என் கையில் எப்போ இருக்கோ அப்போ நான் அதை கோல்டாக பர்ச்சேஸ் பண்ணி வச்சுப்பேன். ஸோ இந்த மெத்தடும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ என்னோட இந்த ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.